Hi guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, பிள்ளைகள் பெற்றோர்களை பார்ப்பது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இல்லை, அது எந்த காலத்துலேயுமே இருக்க தான் செய்யுது. அந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்னுடைய கருத்தை தான் இதில் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஒவ்வொருத்தருக்கும் வந்து கருத்துங்கிறது தனித்தனியாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி நினைப்பாங்க. நான் வந்து இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, பிள்ளைகள் வந்து பெற்றோர்களை வந்து சரியாக கவனிக்கிறதில்ல, பெற்றோர்களுக்கு வந்து வயசானதுக்கு அப்புறமா அவங்க கவனிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. அது ஒரு சில இடங்கள்ல அது உண்மையாகவே நடக்குது. நம்மளும் நிறைய இடங்கள்ல பார்த்துட்டு தான் இருக்கோம். அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, பெற்றோர்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னாக்கா, நம்ம சம்பாதிக்கிற காலத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், பிள்ளைகள் வந்து நல்லா இருக்கணும், நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நான் பட்ட கஷ்டத்தை வந்து என் பிள்ளைகள் படக்கூடாது, அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். அப்படி நினச்சி தான் என்ன பண்ணுறோம்னாக்கா பிள்ளைகளை வந்து வளர்க்குறோம். எனக்கு வந்து ஒரு நான் பென்சிலில் எழுதுனேன் அப்படின்னாக்கா என் பிள்ளை வந்து பேனால எழுதணும், அதை விட என்ன பெஸ்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறது இது ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி தான் நம்ம எல்லா தாய் தந்தையுமே நினைக்கிறோம். அது வந்து தவறு கிடையாது. அது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய இயற்கையான ஒரு அக்கறை, ஒரு ஆசை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம், சரிங்களா? ஆனால் வந்து பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜாக ஆகும்போது அவங்கள நல்லபடியாக படிக்க வைக்கிறோம். கடனை உடனே வாங்கி அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களுடைய தேவைகளை நம்ம பூர்த்தி செய்கிறோம், படிக்க வைக்கிறோம். அவங்க என்ன படிப்பு படிக்கணுமோ எல்லாமே நம்ம செய்கிறோம். அவங்க ஆசைப்பட்டது எல்லாமே நம்ம வாங்கி தரோம். ஆனால் அவங்க வந்து நம்மளை வந்து பார்ப்பாங்களா, ஃப்யூச்சரில் நம்மளை பார்ப்பாங்களா அப்படின்னா அது வந்து கொஸ்டின் மார்க் தான். ஒரு சில பிள்ளைகள் வந்து பார்ப்பாங்க, ஒரு சில பிள்ளைகள் வந்து பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா விலைவாசிலாம் எக்கச்சக்கமாக ஆயிடுச்சுங்க. நான் நிறைய பேரை பார்க்கறதுனால தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து இந்த இடத்துல நான் வந்து பதிவிடுறேன். நீங்கள் கேட்கலாம், ஏன் எப்போ பார்த்தாலும் பிள்ளைகளை குறை சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லலாம். நான் யாரையுமே குறை சொல்லலை, நான் பார்க்கக்கூடிய விஷயங்களை தான் இந்த இடத்துல வந்து நான் பேசுகிறேன், சரிங்களா? இப்போ என்ன, இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, நான் நல்லா இருக்கணும். இப்போ ஒரு பிள்ளை வளருது அப்படின்னாக்கா நான் நல்லா இருக்கணும், நான் வந்து நல்லா படிச்சுட்டேன், நான் ஒரு வேலைக்கு போகணும். நான் ஒரு வேலைக்கு போனோன்னே அடுத்தது அவன் என்ன நினைக்கிறான், நான் ஒரு பைக் வாங்கணும். நான் பைக் வாங்கினதுக்கப்புறம் மற்றவனையும் அவன் பார்க்குறான், அவன் ரிலேட்டிவ்ஸை அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது நான் ஒரு கார் வாங்கணும், அப்புறமா நான் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், வீடு கட்டுறதுக்கு முன்னாடி யாராவது ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுறான். இன்றைக்கி வந்து காதல் திருமணம்ங்கிறது வந்து சகஜமாக போயிடுச்சு, சரிங்களா? லவ் பண்ணுறான். அந்த லவ் பண்ணும்போதே அந்த பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி இவன் வந்து மாறிடுறான். இவன் பாதி மாறிடுவான். மாறினாதான் அந்த லவ் வந்து நிலைக்கும். அது ஒரு சைடு இருக்கட்டும், அதை விட்டுருங்க.
அப்படி இருக்கும்போது, அதுக்கப்புறம் என்ன ஆகுது? அவன் கல்யாணம் பண்ணிக்கிறான். அவனுக்குன்னு ஒரு ஒரு வாழ்க்கை வந்துருது. அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை வரும்போது என்ன பண்றான்? சரி தாய் தந்தை என்ன நெனைப்பாங்க? சரி நம்ம பிள்ளை வந்து நமக்கு செய்வான், நமக்கு சம்பாரிச்சு குடுப்பான் அப்படின்னு நெனைக்கும்போது, அந்த பையன் என்ன பண்றான்? அவனுடைய தேவைகளையே தான் வந்து அவன் என்ன பண்றான்? பூர்த்தி பண்ணிக்கிறான். அவனுக்கு அவனுக்கு, நான் நான், எனக்கு எனக்கு எனக்குன்னு சொல்லிட்டு எல்லா தேவைகளுமே அவனுக்கே பூர்த்தி பண்ணிக்கும்போது, அந்த தாய் தந்தைய வந்து அவனால வந்து சரியா பார்க்க முடியல அப்படிதான் நான் சொல்லுவேன். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மத்தவங்களும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நெனச்சாக்கா, நான்கிற வார்த்தை வந்து வராது. நாங்கிறது வந்து வராதுங்க. எல்லாருமே நம்ம குடும்பமா நல்லா இருக்கணும். நம்ம தாய் தந்தைக்கு செய்யணும். எல்லாருக்குமே செய்யணும். தங்கைக்கு செய்யணும். அண்ணனுக்கு செய்யணும். அம்மா, அப்பாவுக்கு செய்யணும் அப்படின்ட்டு ஒரு குடும்பத்தில வந்து எப்ப வந்து எல்லாருமே அப்படி நெனைக்கிறாங்களோ, அப்பதான் அந்த குடும்பம் வந்து நல்லாருக்கும். தாய் தந்தை மட்டும் எல்லாமே பண்ணிட்டு இருக்கணும். அந்த பிள்ளைகள் மட்டும் வந்து எல்லாம் அவங்களுடைய தேவைகள பூர்த்தி பண்ணிட்டு கடைசியில என்ன பண்ணுவாங்க? தாய் தந்தைய வந்து அம்போன்னு விட்டுருவாங்க. வயசான காலத்துல அவங்க சம்பாரிச்ச பணம் எல்லாமே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த பசங்களுக்கு வந்து செலவு பண்ணியிருப்பாங்க. பசங்களுக்கு செலவு பண்ணது போக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதுக்காட்டி வயசாகி முடிஞ்சிரும். அப்போ வந்து அவங்களால உழைக்க முடியாது. அப்போ வந்து நம்ம பிள்ளைகள்ட்ட எதிர்பார்க்கும்போது, பிள்ளைகளுக்கு வந்து அவங்களுடைய செலவுகளே வந்து அதிகமா இருக்கும். நமக்கு செய்றதுக்கு அவங்கள்ட்ட பணம் இருக்காது. சரிங்களா? அதாவது அவங்க மனசுல நெனச்சு நம்ம தாய் தந்தைக்கு நம்ம இந்த அமௌண்ட்ட குடுக்கணும். இப்ப சம்பளம் வந்துருச்சா? ஒருத்தன் வந்து இன்னைக்கு இன்னைக்கு மினிமம் சேலரியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ரூ. 15,000 சரிங்களா? இப்ப ரூ. 15,000 வருமானம் வருது அப்படின்னாக்கா, அவன் என்ன பண்ணணும்? ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3,000மாவது தாய் தந்தைக்குன்னு சொல்லி குடுக்கணுங்க. பேலன்ஸ் நீ இருக்கிற 12,000 நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. நான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன். ஒரு ரூ. 3,000 இந்தாங்க அம்மா அப்பாட்ட குடுத்து உங்க செலவுக்கு நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி குடுக்கணும். ஆனா எந்த பிள்ளைகளுமே என்ன பண்றாங்க? அந்த மாரி செய்றது கிடையாது. நான் எல்லாரையுமே சொல்லலங்க. ஒரு சில பிள்ளைகள தான் நான் இந்த இடத்துல சொல்றேன். என்ன பண்றாங்க? அந்த 15,000 கூட செலவு பண்ணிட்டு, மிச்சம் மீதிக்கு ஏதாவது வேணும்னாலும் அந்த தாய் தந்தைட்ட தான் வந்து கேட்கறாங்க. ஏதாவது பணம் இருந்தா குடுங்களேன் அப்படின்னு சொல்லி சம்பாரிக்கிற பிள்ளைகளே வந்து கேட்கறாங்க. சரிங்களா? அந்த காலகட்டத்தில நம்ம இருக்கோம். அப்படி இருக்கும்போது, நான் என்ன சொல்றேன்னா, தாய் தந்தைக்கு வந்து நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு அட்வைஸ் என்ன தெரியுமா? இன்னும் நானே வந்து அந்த மாரி பண்ணலங்க. நான் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் பார்க்கும்போது எனக்கு இந்த விஷயங்கள்லாம் எனக்குள்ள நானே வந்து கேட்டுக்கிறேன். எனக்குள்ள நானே இதெல்லாம் வருது. இதெல்லாம் எனக்கு தோணுது. நீங்க வந்து என்ன கேட்கலாம். நீங்க ஏன் இப்படி நினைக்கிறீங்க, அப்படி நினைக்கிறீங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில எல்லாமே நம்ம நினைச்சு தான் ஆகணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் என்ன சொல்றேன் அப்படின்னாக்கா, சம்பாரிக்கும்போது உங்களுக்குன்னு சொல்லி கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க. அது சேர்க்க முடியாது தான். அது எனக்கும் தெரியும். நானும் ஒண்ணும் சேர்த்தெல்லாம் வைக்கல. இந்த சேர்த்து வைப்போம், அந்த சேர்த்து வைப்போம் அப்படின்னா ஒவ்வொரு கமிட்மெண்ட்டா நமக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ வந்து நம்மள பத்தி நம்ம யோசிக்கவே மாட்டோம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சம்பாதிக்கக்கூடிய காலத்தில் நம்ம வந்து ஒரு 10,000மோ ஒரு 20,000 எவ்வளோ சேலரி இருக்கோ உங்கள் சேலரியை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அவங்கவுங்களுக்கு எவ்வளோ சேலரி இருக்கோ அந்த சேலரியை மைண்டில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்கன்னா, ஒரு 10,000 ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கிறீங்களா, 10,000 இல்லை 20,000 கூட நீங்கள் சம்பாதிங்க, நான் இல்லைன்னே சொல்லலை. உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 1000மோ 500ஓ உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் போட்டுக்கோங்க. ஏதாவது இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸில் போடுங்க. நிறைய இருக்குது, நிறைய வந்து எஃப்டி போடாதீங்க, ஆர்டி போடுங்க. பேங்க்கில் வந்து ஆர்டி போடுங்க. இல்லைன்னா வந்து போஸ்ட் ஆஃபீஸில் கூட ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணி போட்டுக்கோங்க. அக்கௌண்ட்டில் வச்சிங்கன்னா போய் அக்கௌண்ட்டில் வந்து நம்ம எடுத்துருவோம் அந்த காசை. அதனால அதை அந்த தப்பை பண்ணாதீங்க. 500 ரூபாய் ஆர்டி இருக்குது, 1000 ரூபாய் ஆர்டியும் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், மாதம் மாதம் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபாய் ஆர்டி மாதிரி போட்டுக்கிட்டே வாங்க. 1000 ரூபாய் போட்டுகிட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு 5 இயர்ஸ்லையோ 5 இயர்ஸில் நீங்கள் 3 வருஷம் எவ்வளோ வருஷம் போட்டுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டுக்கோங்க. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டுட்டு உங்களால் எவ்வளோ நாள் சம்பாதிக்க முடியுமோ அதே போல் பண்ணிட்டு வாங்க. பண்ணிவிட்டு இது வந்து யாருக்குமே தெரியாமல் நம்ம வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம ஃப்யூச்சரில் நம்மளுடைய தேவைகள், நம்ம வயது முதிர்வு காலத்தில் வந்து இந்த அமௌண்ட் வந்து நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பிள்ளைகள்கிட்ட போய் நிற்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீ பார்த்தா பாரு, இல்லைன்னா போ, நல்லா இருக்கியா, எங்கே இருந்தாலும் நல்லா இருப்பா, குழந்தை குட்டியோட நல்லா இருப்பா, மனைவி மக்களோட நல்லா இருப்பா, அப்படி தான் நம்ம வந்து வாழ்த்திட்டு போகணும். அந்த பணம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பிள்ளைகளை எதிர்பார்க்கவே மாட்டோம். பிள்ளைகளை வந்து நம்ம சபிக்கவும் மாட்டோம். என்னை இப்படி பண்ணிட்டானே, என் பையனை நான் எப்படிலாம் நம்பினேன், இப்படி நம்மளை ஆளாக்கிட்டானே, என் மருமக கூட எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம ஒரு பேச்சு வந்து பேசுறதுக்கான இடமே இல்லாமல் போயிடும். அதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நம்ம சம்பாதிக்கும் போது நம்ம பிள்ளைகளுக்கு செய்யும் போது அதுலேருந்து ஒரு சின்ன பகுதியை எடுத்து உங்களுக்காக போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்காக போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டாக வரும். சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பணத்தை உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து முதிர்வு காலத்தில் வந்து அது பேங்க்கில் போட்டு வச்சுக்கோங்க. அந்த அமௌண்ட்டை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? நாளைக்கு வந்து பிள்ளைகள்கிட்ட வந்து நம்ம போய் நிற்கணுங்கிற அவசியமே கிடையாது. நல்லா இருக்கியாப்பா? நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? அப்படி வந்து நல்ல விதமாக வந்து அந்த லைஃப் வந்து போயிடும், சரிங்களா? அதனால வந்து பார்த்திங்கனாக்கா பிள்ளைகளை வந்து நம்ம குறை சொல்லியும் வந்து பிரயோஜனம் கிடையாதுங்க. பிள்ளைகள் தான் அதை நினைக்கணும். சரி நம்ம அம்மா அப்பாவுக்கு நம்ம கொடுப்போம், ஏதாவது சம் அமௌண்ட் கொடுப்போம் அப்படின்னு அவங்க தான் நினைக்கணும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து விலைவாசிகள்லாம் ஏறிடுச்சு. அவங்க எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து செலவுகளும் இருக்குது. அதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதனால வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம பிள்ளைகளையும் வந்து குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. ஆனால் பிள்ளைகளும் வந்து அந்த மாதிரி நடந்துக்க கூடாது. தாய் தந்தைக்கு வந்து அந்த நன்றியை வந்து மறக்கக்கூடாதுங்க பிள்ளைகள். நம்ம இன்னைக்கு வந்து இந்த நிலையில இருக்கிறோன்னா நம்மளுடைய தாய் தந்தையால் தானே நம்ம இருக்கிறோம். நம்ம தாய் தந்தை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க வாழ்க்கையில். அவங்க இல்லைனாக்கா நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டோம். அவங்களுடைய ஒவ்வொரு தியாகமும் தான் நம்ம இந்த நிலைமையில இருக்கிறதுக்கான காரணம் அப்படின்னு நினச்சி அந்த தாய் தந்தையை வந்து கொஞ்சமாவது நினச்சி பாருங்க. ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா அந்த தாய் தந்தைக்கு வந்து ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க.
ஒரு ஏதோ அவங்க ஆசைப்படுறத வாங்கி கொடுங்க, துணிமணி வாங்கி கொடுங்க, அதுதாங்க அவங்களுக்கு சந்தோஷம். அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெற்றோர்களும் வந்து இந்த மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னா ஃப்யூச்சரில் வந்து என் பிள்ளை என்னை பார்க்கலங்கிற வந்து பேச்சுக்கு இடமே இருக்காதுங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்ச கருத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். இதில் வேறு யாருக்காவது ஏதாவது கருத்துக்கள் நான் சொன்னது சரி அப்படின்னாக்கா கண்டிப்பாக எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.